இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் 2% 3% கம்மி. வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி.
பகல்காம் விவகாரத்தில் பிரதமருக்கு முழு அளவிலான ஆதரவை தெரிவித்துள்ள ஃபரூக் அப்துல்லா, அணு ஆயுதம் கொண்டு பாகிஸ்தான் தாக்கினால் நம்மிடமும் அந்த ஆயுதங்கள் உள்ளன, ஆனால் அது நடக்கக்கூடாது என்று தெரிவித்துள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பன் வழங்க கேட்கலாம். நாகப்பன், வணக்கம். ஃபரூக் அப்துல்லாவின் பேச்சு எதை உணர்த்துகிறது? மேலும் இந்தியா தாக்குதல் நடத்தாது, ஆனால் பதிலடி கொடுக்கும் என்று கூறுகிறாரா, அல்லது நாம் அணு ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது என கூறுகிறாரா? விவரம் என்ன?
வணக்கம் கீதா. ஜம்மு காஷ்மீருடைய பஹல்காமில் இருக்கிற பைசாரன் புல்மேடு சுற்றுலா தலத்திலே பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கி சுற்றில் சுற்றுலா பயணிகள் 26 பேர் கொல்லப்பட்ட விவகாரம் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழகத்தை சார்ந்தவர்கள் உட்பட 12 பேர் படுகாயமடைந்திருக்கின்றனர். இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்பின் த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அமைப்பு பொறுப்பேற்றிருக்கிறது. இந்தியாவில் ஏற்கனவே தடை செய்யப்பட்ட இந்த அமைப்பு பாகிஸ்தானில் இருந்து செயல்பட்டு வருகிறது. இப்படியான சூழலில் தான் ஜம்மு காஷ்மீர் தாக்குதலுக்கும் தங்களுக்கும் தொடர்பு இல்லை என்று பாகிஸ்தான் அரசு திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் பாகிஸ்தானுக்கு பாடம் கற்பிக்க மத்திய அரசு முடிவெடுத்துள்ளதால் இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு உரிய பதிலடி கொடுக்க மத்திய அரசு தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்த பயங்கரவாத தாக்குதல் சம்பவம் இன்னும் பல இந்தியர்கள் நெஞ்சை விட்டு அகலாத வண்ணம் மிகப்பெரிய ரணத்தை ஏற்படுத்தி வருகின்ற இந்த சூழலில் இந்தியா பாகிஸ்தான் ஆகிய இரு நாடுகளும் மாறி மாறி கெடுபிடிகளை விதித்து வருகின்றன. இரு நாடுகளிடையே விரிசல் போர் பதற்றம் அதிகரித்து வருகிறது. இரு நாடுகளும் எல்லைப் பகுதியில் படைகளை குவித்து வருவதாக தகவல்கள் தொடர்ந்து வெளியாகி வருகின்றன. கடந்த 4-5 நாட்களாக எல்லையில் அத்துமீறி போரில் ஈடுபட்டு வருகின்ற பாகிஸ்தான் ராணுவத்தை இந்திய படை விரட்டி அடித்து வருகிறது. தொடர்ந்து போர் மற்றும் காஷ்மீரின் நிலைமை குறித்து மத்திய அமைச்சரவை இந்திய ராணுவத்தினுடைய மூத்த அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தி வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில்தான் தற்போது எல்லையில் எங்களது படைகளை பலப்படுத்தியுள்ளோம் என்று பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா முகமது தெரிவித்தார். எங்களது படைகளை பலப்படுத்தியுள்ளது இப்போதைக்கு விரைவான நடவடிக்கையாக இருப்பதாகவும் இந்தியா தாக்குதல் நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக பாகிஸ்தான் அரசாங்கத்திற்கு தகவல் கிடைத்துள்ளதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கவாஜா முகமது தெரிவித்தார். எதிர்பாராத நேரத்தில் தாக்குதல் நிகழ வாய்ப்புள்ளதால் பாகிஸ்தான் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பதாக கூறியிருக்கிற கவாஜா முகமது நேரடி அச்சுறுத்தல் இருந்தால் அணு ஆயுதங்களை நிச்சயம் பயன்படுத்துவோம் என்று திட்டவட்டமாக கூறினார். இதுதான் மிகப்பெரிய ஒரு உச்சகட்ட பதற்றத்தை ஏற்படுத்தியது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் ஜம்மு காஷ்மீருடைய முன்னாள் முதல்வரும் தேசிய மாநாட்டு கட்சியினுடைய தலைவருமான ஃபரூக் அப்துல்லா செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். பாதுகாப்புத்துறை அமைச்சர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், முப்படைகளுடைய தலைமை தளபதி, முப்படையின் தளபதிகள் ஆகியோருடன் பிரதமர் மோடியின் சந்திப்பு பற்றி ஃபரூக் அப்துல்லாவிடம் கேள்வி கேட்கப்பட்டது. அப்போது பதிலளித்த அவர், பிரதமருக்கு எங்களுடைய முழு அளவிலான ஆதரவை தெரிவித்துள்ளோம் என்று சொல்லியிருக்கிறார். என்ன செய்ய வேண்டுமோ அதனை பிரதமர் செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். ஒவ்வொரு முறையும் பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று கூறுவது நான் வழக்கமாக கொண்டிருந்தேன் என்றும் இப்போது அதை நிறுத்திவிட்டேன் என்றும் ஃபரூக் அப்துல்லா தெரிவித்தார். ஏனென்றால் சுட்டுக் கொல்லப்பட்ட அப்பாவி மக்களுடைய குடும்பத்திற்கு என்ன பதில் சொல்ல போகிறோம்? இதுதான் நாம் அவர்களுக்கு வழங்குகின்ற நீதியா என்று Farooq Abdullah கேள்வி எழுப்பினார். நம்முடைய நாடு பாலக்கோட்டில் நடந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை போல ஒரு நடவடிக்கையை எதிர்பார்க்கிறது என்றும், அப்போதுதான் இது போன்ற தாக்குதல்கள் எதிர்காலத்தில் நிகழாது என்றும், இந்த சம்பவங்களை நாம் ஒடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலும் இதில் வேதனையான விஷயம் என்னவென்றால், மனித குலத்துக்கு எதிராக மாபெரும் குற்றம் இழைத்து விட்டதை இன்னும் பாகிஸ்தான் ஏற்க மறுப்பதுதான் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இப்படியே சுட்டுக் கொன்றால் காஷ்மீரில் இருக்கின்ற முஸ்லிம்கள் அனைவரும் பாகிஸ்தானுடன் இணைந்து விடுவார்களா என்ற கேள்வி எழுப்பிய அவர், 1947ஆம் ஆண்டிலேயே நாம் அவர்களுடன் போகவில்லை, இப்போது மட்டும் போய்விடுவோமா என்று கேள்வி எழுப்பினார். இது மட்டுமல்லாமல் அடுத்தடுத்த கேள்விகளுக்கு பதிலளித்த அவர், பாகிஸ்தானுடைய அணு ஆயுத அச்சுறுத்தல் பற்றி கேட்கப்பட்டதற்கு, நம்மிடமும் அணு ஆயுதங்கள் இருக்கின்றன, வாஜ்பாயுடன் பொக்ரானுக்கு நான் சென்ற போது எவரேனும் முதலில் எங்களை தாக்காதவரை அணு ஆயுதங்களை நாங்களே ஒருபோதும் பயன்படுத்த மாட்டோம் என்று கூறியிருந்தோம் என்று தெரிவித்தார். இந்தியா எவர் மீதும் தாக்குதல் நடத்தியது இல்லை என்றும், நாம் எப்போதும் பதிலடி மட்டுமே கொடுத்திருக்கிறோம் என்றும், இன்றைக்கும் நாம் அணு ஆயுதங்களை பயன்படுத்த மாட்டோம் என்றும் Farooq Abdullah தெரிவித்திருக்கிறார். பாகிஸ்தான் அந்த அணு ஆயுதங்களை பயன்படுத்த விரும்பினால் நம்மிடமும் அந்த ஆயுதங்கள் உள்ளன என்று ஆவேசமாக தெரிவித்த அவர், ஆனால் அது நடக்கக்கூடாது என்று ஒரு பொறுப்போடும் முதிர்ச்சியோடும் பதிலளித்திருக்கிறார். ஆக இந்தியாவினுடைய நடவடிக்கை என்பது தானாக தாக்குதல் நடத்துவது அல்ல என்றும், ஆனால் பதிலடி கொடுக்க எப்போதுமே தயார் நிலையில் இருக்கிறது என்பதையும் Farooq Abdullah தெரிவித்திருக்கிறார். நம்மிடமும் அணு ஆயுதங்கள் உள்ளன என்பது நம்முடைய பாதுகாப்புக்கான ஒரு முக்கியமான நடவடிக்கை என்பதையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் பாலக்கோட்டில் நடந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் போல ஒரு நடவடிக்கையை எதிர்பார்ப்பதன் மூலமாகவே இப்படிப்பட்ட ஒரு பயங்கரவாத சம்பவங்களை ஒடுக்க முடியும் என்றும் Farooq Abdullah தெரிவித்திருக்கிறார்.